முக்திக்கும் தேவை முயற்சியே. எதேச்சையாகவும் வெகு சீக்கிரமாகவும் முக்தனாவதற்கு இதுவே உதாரணம். இதை கவனிக்கும் பொழுது சொந்த முயற்சியாலும் விவேகத்தாலும் தான் ஜனகனால் ஜீவன் முக்த நிலை அடையப்பட்டதென்பதை நாம் உணர்வோம். இதர சகாயத்தால் அடையப்படவில்லை. ஏற்கனவே, அதாவது முன்ஜன்மத்தில் செய்யப்பட்ட பிரயத்தனங்களோடு இப்பொழுது செய்யப்படும் எத்தனங்கள் கூடி பலனை திடீரென, அதாவது தெய்வாதீனம் என்று சொல்லும்படி கொடுக்கின்றன. வாஸ்தவத்தில் இங்கே தெய்வ சகாயம் ஒன்றுமில்லை. மேலும் இம்முக்தியானது சாஸ்திரங்களாலோ குருவினாலோ அல்லது பூஜை, யக்ஞம், யாகாதிகளால் கூட அடையப்படாது. தன் சொந்த விசாரணையாலும் விவேகத்தாலும் தான் அடையப்படும். இப்படி அடிக்கடி ஒவ்வொரு விஷயத்தையும் தீவிர விசாரணை செய்வதால் புத்தி வெகு நுட்பமாய்ப் பிறகு எல்லா காரியத்தையும் கவலையின்றி நடத்தும் திறமையை அடைகிறது. அதனாலேதான் புத்திமான் எவ்வளவு கஷ்ட நிலையையும் திறனமாக கருதுகிறான். புத்தியற்றவர்களோ அல்ப விஷயங்களைக் கண்டும் மலைக்கிறார்கள். மதம் பிடித்த யானையைக் கூட வெல்லும் சிங்கம் வெகு சுலபமாகவே தந்திரமுள்ள நரியால் நாசத்தை அடைகிறது. ஆகையால் யுக்தியுடன் புத்தியை உபயோகித்தால் பிரபஞ்சத்தில் எதுதான் அடையப்பட மாட்டாது? சொர்க்கம் பாதாளம் கூட இஷ்டப்பட்டால் அடையப்படலாம். பிறகு இந்த சம்சார கடலை தாண்டுவது என்ன சிரமம்? ஆகையால் புத்தியை சீர்திருத்தி வெகு நுட்பமாயிருக்கச் செய்ய பிரயத்தனத்தால் தான் முடியும். ஆகாயத்தில் எவ்வளவு தூசி பறந்தாலும் அது எப்படி நிர்மலமாகவே இருக்கின்றதோ அதே மாதிரி நம் புத்தியையும் எவ்வித நிலைமையிலும் களங்கமற்று வைத்திருப்பது அவசியம். பூமியை எவ்வளவுக்கெவ்வளவு உழுது சீர்திருத்தி வைக்கிறோமோ அதற்கு தகுந்தபடி பலனை நாம் அனுபவிக்கின்றோம். அப்படியே புத்தியையும் பக்குவம் செய்து வைத்தால் அதற்கேற்ற பலனை காண்போம். புத்தியின் தெளிவால் வஸ்துக்களிலும் விஷயங்களிலும் நான் என்னும் நினைவும் ஐக்கியமும் நீங்கும். அதாவது அகங்காரமும் பந்தமும் ஏற்படாமல் இருக்கும். இப்படியே பழகி வந்தால் தகுந்த காலத்தில் எல்லாம் தியாகம் செய்யப்பட்டு மனம் என்பது நிர்மலமான ஆகாயத்தைப் போலுள்ள சித்தாக விளங்கும். இந்த நிலையில் எல்லாம் சம நோக்கத்துடன் பார்க்கப்படும். நான் பதார்த்தம் என்ற தோற்றங்கள் அற்று ஜீவன் சுத்த அறிவுமயமாயிருக்கும். பந்தம் சம்சாரம் என்பவைகள் மனது எவற்றைக் கருதி செல்லுகிறதோ அவைகளால் ஏற்படுகின்றன. ஆகையால் வேண்டும் வேண்டாம் என்னும் நிலைதான் பந்தங்களுக்கு காரணமாக இருப்பதால் இவைகளே முதலில் தியாகம் செய்யப்பட வேண்டும். இவ்விரண்டும் இரண்டு வித குரங்குகளாக இருந்து கொண்டு நம்மை சதா சஞ்சல நிலையில் வைத்து சாந்தியின்றி செய்கின்றன. இவைகளுக்கு இடம் கொடுக்காமலிருக்க சதா விசாரணை செய்வதால் தான் முடியும். அப்படி செய்து வந்தால் சம்சாரமாகிய மரத்திற்கு வேர் அறுபட்டது போலாகும். இதுவே மகா வைராகியம் எனப்படும். இம்மனம் என்பது வாஸ்தவத்தில் ஆத்மாவை தவிர்த்து வேறு அல்ல. ஸ்பந்தம் அல்லது பிராணன் ஆத்மாவுடன் சேருகையில், அதாவது ஆத்மா ஸ்பந்திக்கையில் மனதென்ற தோற்றம் ஏற்படுகிறது. பிராணன் அல்லது ஸ்பந்த சக்தி ஜடஸ்வரூபம். ஆகையால் மனதும் அவ்வண்ணமாகின்றது. இந்த ஸ்பந்தம்தான் கலனை அல்லது சங்கல்பம் எனப்படும். சங்கல்பமாவது அசைவு. இவ்வசைவே பிராணன் எனப்படுவதும். உதாரணமாக, வெகு தூரத்திலிருக்கும் ஒரு பொருளை நாம் தியானிக்கும் பொழுது அப்பொருள் தோற்றத்தில் ஏற்படுவது பிராணனால். இதைத்தான் மனம் என்று சொல்லுகிறோம். ஆத்மா இங்கும் அங்கும் சாட்சியாக இருப்பதால் இவ்விரண்டு இடத்திற்கும் நடுவில் பிராணஸ்பந்தம் ஏற்பட்டு தோற்றமுண்டாகின்றது. பிராணாயாமம் என்பது என்ன? மேற்சொல்லப்பட்ட பிராணனை அடக்கும் நிமித்தம் பிராணயாமவென்ற நியமம் யோக மார்க்கத்தை அனுசரிப்பவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இதனால் பிராணனை அடக்குவதாக பொருள்படுத்த வேண்டுமே தவிர பிராணவாயுவை என்றல்ல. அதாவது சஞ்சலத்தையே தொழிலாகக் கொண்ட மனதை அசைவின்றி செய்வதே பிராணயாமம், மூச்சை அடைப்பதல்ல. இது விபரீத அர்த்தமென்பதற்கு சந்தேகமில்லை. இப்பிராணயாமம் அபியசிப்பதற்கு ஆசைகளை ஒழிப்பதும் பழக்க வழக்கங்களை ஒழிப்பதும் வைராகியமும் தேவை. இவைகளை அனுசரித்து அபியசித்து வந்தால் மனது அடங்குவதுடன் பிராணவாயுவின் கதியும் ஒழுங்குபடும். மனமானது தான் சித்தினுடைய சொரூபத்தை என்பதை மறந்து சங்கல்ப வசத்தால் வெளிநோக்கமடைந்து தன்னால் கற்பிக்கப்பட்ட வஸ்துவை தானென்பதாக உணர்ந்து அதிலேயே ஐக்கியமாகின்றது. ஆதலால் இவ்வித ஜட சம்பந்தத்தால் மனமும் ஜடமென்று கருதப்படலாம். அதாவது இந்நிலையில் இருக்கும் வரையில் தன் சுய சொரூபத்தை மறந்திருக்கையில் இது சத்தியம் எப்படியாகும்? ஆகவே இது மித்யேயே. ஆயினும் சித் சக்தியை கூடியிருப்பதால் தான் கருதுவதையெல்லாம் அடையவும் செய்கிறது. ஆனால் ஒரு பொம்மை எவ்வளவு சாதுரியமாக செய்யப்பட்டாலும் அது நடனம் செய்யுமா? அல்லது சித்திரத்தில் வரையப்பட்ட நிழலில் நாம் சிரமம் தீர்த்து கொள்ளலாகுமா? அப்படி மனம் சுத்த ஜடமாக இருப்பின் தான் கோரியவைகளையெல்லாம் அடையலாகுமா? அது எக்காலத்திலும் சித் சக்தியை கூடியே இருப்பதால் அஜடமென்றும் சொல்லத்தகும். ஜடப்பொருள்களில் ஈடுபடாமல் சித்தையே நினைத்தால் சுத்த சித்தாகிறது, இல்லையேல் ஜடமாய் விஸ்தரிக்கின்றது. இங்கே சொல்லப்பட்ட உதாரணமான ஆராய்ச்சிகளெல்லாம் மூடர்கள் பொருட்டாவது சம்சாரத்தில் பற்றுதல் உடையவர்கள் பொருட்டாவது பேசப்படவில்லை. யார் வைராகியத்தை அடைந்து விடுதலை அடைய மார்க்கம் தெரியாமல் இருக்கின்றார்களோ அவர்களே இவ்வாராய்ச்சிகளை கேட்கத் தகுந்தவர்கள்.
மூர்க்கரிடத்து இவ்வித ஆராய்ச்சி வியர்த்தமே. இந்த மனதைப் பற்றி இன்னும் ஆராய்ச்சி செய்வோம். எதை நாம் மனமாக பாவிக்கிறோம்? அறிவு என்பது ஆத்மாவிடத்தில் இருக்கிறது. பிராணன் ஆத்மத்தில் ஸ்பந்திக்க அறிவு ஏற்படுகிறது. தேகம் தன் ஸ்வதர்மத்தை செய்து வருகிறது. பிறகு மனதுக்கு இடமேது? ஆகவே இது மித்தியையே. மேலும் பிராணன் தேகம் இரண்டும் ஆத்மாவின் அனுகிரகத்தால் தங்கள் செயல்களை செய்து வருகின்றன. ஜெகத் முழுதும் ஆத்மாவினால்தான் நிலை நிற்கின்றது. ஆகையால் இதை அடைவதில்தான் நம் பிரயத்தனங்கள் இருக்க வேண்டும். ஜகத்தில் சதா எவ்வளவோ விசித்திரமான செயல்கள் நடைபெற்று வருகின்றன. சதா சிருஷ்டியிலும் அழிவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவை தண்ணீரிலும் ஆகாயத்திலும் மண்ணிலும் பிராணிகள் உடலிலும் நடைபெறுகின்றன. மனித வர்க்கங்களில் எவ்வளவோ வித்தியாசங்களும் வேறுபாடுகளும் இருக்கின்றன. அநேகமாய் எல்லோரும் மூடராயும் மூர்க்கராயும் தான் இருக்கிறார்கள். ஆகையாலேதான் ஆசைகளிலும் ஆபத்துகளிலும் சுழன்று பல ஜன்மங்களை எடுத்து நாசமடைகிறார்கள். இவைகளையெல்லாம் கவனிப்பதில் பலன் என்ன? இவர்களை கைதூக்கிவிட யாரால் முடியும்? ஏனெனில் அவரவர்கள் முயற்சியின்றி பிறரால் யாதும் செய்ய முடியாது. பார்க்கப்போனால் உலகத்தில் அநேக ஜந்துக்களுக்கு நாசம் ஏற்படுவது பிற ஜந்துக்களுக்கு இரையாவதாலோ அல்லது வேறு பிராணிகளின் துவேஷத்தாலோதான். பெரிய மீன்கள் சிறிய மீன்களை புசித்து ஜீவிக்கின்றன. நம் தேகத்திலும் ஆடைகளிலும் உள்ள பேன் மூட்டைப்பூச்சியால் புசிக்கப்படுகின்றது. மூட்டைப்பூச்சி சிலந்தியாலும் சிலந்தி வேறொன்றாலும் நாசமடைகின்றன. தவளை பாம்பாலும், பாம்பு கீரிப்பிள்ளையாலும், கீரிப்பிள்ளை பூனையாலும், பூனை நாயாலும், நாய் கரடியாலும், கரடி புலியாலும், புலி சிங்கத்தாலும், சிங்கம் யாளியாலும் நாசமாகின்றன. இந்த யாளியோ மேகத்தில் இடியை கேட்டவுடன் உயிரை இழக்கின்றது. இதெல்லாம் இப்படி இருக்க மகாவிஷ்ணுவே மனிதனாக பிறந்து இந்த சம்சார வலையில் சிக்கிக்கொண்டு பிறகு மோட்சத்தை அடைய உபாயத்தை தேடுகிறார். ஆகையால் உலகத்தின் போக்கை பார்த்து அதை மாறுபடுத்துவதிலோ சீர்திருத்துவதிலோ சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து மீளுவது அசாத்தியம். உலகத்தின் போக்கு தானாகவே நடக்கும். ஆகையால் நீ உன் மனதை அடக்கி சாந்த நிலையை அடைய முயலுவாயாக. எவ்விதமென்றால், ருசிக்கப்படும் பொருளுக்கும் ருசிப்பவனுக்கும் இடையேயுள்ள ருசி என்னும் சத்தியத்தில் மனதை நிலைநிறுத்தி, அதாவது அறிகிறவனுக்கும் அறியப்படும் பொருளுக்கும் இடையே நின்று இவ்விரண்டிற்கும் உள்ள சம்பந்தத்தை தெரியப்படுத்தும் அறிவில் நிலையாய் மனதை நிறுத்துவதால் சாந்த நிலை ஏற்படும் என்று சொல்லி நிறுத்தினார் வசிஷ்டர்.